கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் நிலம் என்று அழைக்கப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டுல அங்கு வாழ்ந்த மக்களை துறைவன், சேர்ப்பன், புலம்பன், பரதவர், பரத்தியர், உமணர் இது போன்ற பெயர்கள்ல அழைச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க செய்யக்கூடிய தொழில் மீன் விற்றல், மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், உப்பு விற்றல் இது போன்ற தொழில ஈடுபட்டிருந்தவங்க தான் நம்முடைய நெய்தல் நில மக்கள். இந்த நெய்தல் நிலத்துல வாழ்ந்த இம்மக்களுடைய அந்த உணர்வுகளை, குறிப்பா காதல் உணர்வை சங்க தமிழ் புலவர்கள் தங்களுடைய பாடல் வழியாக எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறாங்க என்ற செய்தியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கடலுக்கு பக்கத்துல மணல் திட்டுகள்ல கடல் நீர் தேங்கி இருக்கும். அந்த பகுதிக்கு உப்பங்கழி என்று பேரு. கடல் நீரை பாத்தி கட்டி அதுல தேக்கி வச்சு ஆவியாக்கி உப்பு படிவதற்கு ஏற்ற வகையில அமைக்கப்பட்ட அந்த இடத்தை தான் உப்பளம்னு சொல்லுவாங்க. உப்பு விற்கிறவங்கள உமணர்னு சொல்லுவாங்க. உமணர்கள் தங்க நிலத்துல கிடைச்ச உப்பை வேறு நிலங்களுக்கு போயிட்டு பண்டமாற்று முறை மூலமா வியாபாரம் செஞ்சாங்க. பண்டமாற்று முறைனா தங்களிடம் உள்ள உப்பை மற்றவர்களுக்கு கொடுத்து அவங்க கிட்ட இருந்து தானியங்களை பெறுவது. இதுதான் பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வியாபாரம் செஞ்சவங்க தான் உமணர்கள். ஆண்கள் மட்டும் இல்லாம பெண்களுமே வணிகத்துல சிறந்து விளங்குனாங்க சங்க காலத்துல. இப்போ நாம கதைக்கு வருவோம். உப்பு விற்கிறதுக்காக ஒரு உமணர் தன்னோட மகளை கூட்டிட்டு மருத நிலத்துக்கு போறாரு. போகும்போது அங்க நடந்த ஒரு காதல் நிகழ்வை தான் நாம இந்த கதையில பார்க்க போறோம். அழகும் இளமையும் கொண்டு பார்ப்பவர்களின் கண்களை கவரும் இவள் ஒரு நெய்தல் நிலத்து உமணருடைய மகள். உப்பு வணிகர்கள் எப்பொழுதுமே எருது பூட்டிய வண்டியில உப்பை ஏற்றி செல்லுவாங்க. வண்டியில் பூட்டிய அந்த எருதை விரட்டுறதுக்கு கையில தாழ்கோலையும் வச்சிருப்பாங்க. கோடை காலத்துல வெப்பத்தால அந்த பிளவுபட்ட பாறை குன்றை கடந்து செல்றதுக்கும், சேற்றின் இடுக்குல மாட்டிக்கிட்டாலும் அந்த எருதை விரட்டுறதுக்காக அந்த தாழ்கோலை பயன்படுத்துவாங்க. பல தொலைவுல இருக்கிற ஊர்களுக்கு போய் உப்பை வியாபாரம் செய்வாங்க. அப்படிதான் இந்த உமணர் தன்னோட மகளை கூட்டிக்கிட்டு உப்பு விற்கிறதுக்காக போறாரு. அந்த உமணரோட மகள் தன்னோட கையில அணிஞ்சிருக்கிற வளையல் அதிகமான சத்தம் எழுப்புற மாதிரி வேகமா கைகளை வீசி நடந்து தெருக்கல்ல நடந்து போறா. அது மட்டும் இல்லாம உப்புக்கு மாற்றா நெல்லை தந்து உப்பினை பெற்றுக்கொள்ள வாரீரோ என்று கூவி கூவி உப்பை வித்துக்கிட்டு இருக்கா. அப்படி விற்கும் பொழுது அவளோட சத்தத்தை கேட்ட அந்த தெருவில் இருந்த நாயானது இது வேற்று இனத்தவரோட குரல் போல உள்ளதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவளை பார்த்து குரைக்க ஆரம்பிக்குது.
நாயோட சத்தத்தை சற்றும் எதிர்பார்க்காத அப்பெண் பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறா. அவளுடைய கண்கள் இரண்டும் மீன்கள் தமக்குள்ள போர் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்குமோ அது போல பயத்துல மருண்டு போன மாதிரி நிக்குது. மருண்ட அந்த பெண்ணோட கண்களை கண்ட அங்கிருந்த ஒருவன் அவள் மீது காதல் கொள்கிறான். அதே சமயம் அந்த இடத்துல புதிதா திணைப்புணம் அமைக்க காணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய புணத்தை தீயிட்டு எரிப்பாங்க. அப்பொழுது உண்டாகக்கூடிய கருப்பு புகையை போல கருமையான சேற்றுல அந்த பெண்ணுடைய தந்தையின் உப்பு ஏற்றி செல்லும் வண்டி சிக்கிக் கொள்கிறது. அவ்வண்டிய சேற்றிலிருந்து துன்பத்துடன் மீட்க முயல்கின்ற அந்த எருதுக்கு அந்த பெண்ணுடைய தந்தை உதவி செய்யறாரு. அந்த எருது அடைந்த துன்பத்தை போல அவள் கண்களால அந்த காதலன் துன்புறுகிறான். இப்படி இந்த பாடலை முடிக்கிறாரு அம்முவனார். சேறானது கரிய நிறத்துல இருந்தது அப்படின்னு மட்டும் சொல்லாம அந்த சேற்றை வர்ணிக்க திணைப்புணம் அமைக்கும் காணவர் பழைய புணத்தை தீயிட்டு எரிக்கும் போது வெளிவரக்கூடிய அந்த கரிய புகையை போல அந்த சேறானது கருமையா இருக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதே போல ஒரு ஆண் பெண்ணுடைய காதல் உணர்வை உள்ளுரையா வைத்துதான் சங்க காலத்துல புலவர்கள் பாடல் எழுதுவாங்க. அதே போல இந்த பாடல்லையும் உள்ளுரையா அந்த ஆணுடைய அந்த தலைவனுடைய காதல் வெளிப்பட்டிருக்கு. வண்டிய இழுக்கிற எருதோட துன்பத்தை தந்தை போக்குறது போல தலைவியை கண்டதால தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்கணும்னு சொல்லிட்டு அந்த தலைவன் தன்னுடைய நண்பன் கிட்ட சொல்லுறான். இதுதான் உள்ளுரையா அமைஞ்சிருக்கக்கூடிய விஷயம். எருதை வந்து தலைவனுக்கும், அதாவது அந்த வண்டியை இழுக்கிறதுக்காக எருது கஷ்டப்படுற மாதிரி தலைவன் எருதோட நிலையிலிருந்து கஷ்டப்படுற மாதிரி சொல்லியிருக்காரு. எருதை தலைவனுக்கும் தந்தையை வந்து பாங்கனுக்கும், அதாவது எருதுக்கு தந்தை உதவுவது போல தலைவனுக்கு அவனுடைய நண்பன் உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல உள்ளுரையா இன்னொரு செய்தியும் குறிப்பிட்டிருக்காரு. உப்போட எடைய தாங்காம அந்த எருதானது வருந்துவது போல காதலுடைய அந்த பாரத்தை தலைவன் தாங்காம கஷ்டப்படுறான். தன்னுடைய நண்பன் கிட்ட தன்னோட காதலுக்கு உதவி புரியுமாறு உதவி கேட்பதாக உள்ளுரையாக வைத்து இந்த பாடலை அம்முவனார் அழகாக அகநானூற்றுல இயற்றிருக்காரு. நெய்தல் திணை பாடுவதில் மிகவும் சிறப்பு பெற்ற அம்முவனார் தலைவன் தலைவியின் காதல் உணர்வை வெளிப்படுத்தும் இந்த அகநானூற்று பாடலில் ஒரு ஆணின் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த காதல் உணர்வை தன்னுடைய நண்பனிடம் கூறி வெளிப்படுத்தக்கூடிய திறம் அருமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார்.
கண்களை கண்டு காதல் வயப்படும் இந்த காதல் காட்சி அகநானூற்றில் அழகாக வடிவமைத்திருக்கிறார் அம்முவனார். இந்த அகநானூற்று செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.